வணக்கம் நண்பர்களே. செயற்கை நுண்ணறிவு, அந்த செயற்கை நுண்ணறிவு அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய அடுத்த வடிவம் மனித மூளைக்குள் சில சிப்கள், அதாவது மின்னணு சாதன, சிறிய மின்னணு சாதனங்களை பொருத்துவதன் மூலமாக சில சிக்னல்களை பெற்று, அதாவது மூளையினுடைய சிக்னல்களும் மூளை நியூரான்களுடைய சிக்னல்களும், இது சற்று அறிவியல் பூர்வமான, குறைந்தபட்ச அறிவியல் பூர்வமான பதிவு என்பதால் சற்று நீங்கள் அறிவியல் பூர்வமாக இதை சந்தித்து பார்க்க வேண்டும். மூளையினுடைய நியூரான்கள், மூளை செல்களாலானது, செல்கள் நியூரான்கள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நியூரான்களுக்கு மின் சமிச்சைகள் உண்டு, எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் உண்டு. அதையும் இவர்கள் செயற்கையாக தயாரித்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட சிப்களை மனிதனுடைய மூளையில் பொருத்துவதன் மூலமாக சில நோய்களை கண்டறிய முடியும், பெரும் நோய் தாக்கங்களை முன்னரே கண்டறிய முடியும், அல்லது பெரும் நோய்களை தடுப்பதற்கான அந்த வழிமுறைகளை கண்டறிய முடியும், அதற்கான உடல் ரீதியாக அதை இயக்க முடியும். இது போன்ற ஆலோசனைகளின் அடிப்படையில் மூளைக்குள் சிப் பொருத்தி இப்போதைக்கு மருத்துவத்துறையில் செய்யலாமா? இது கிட்டத்தட்ட உங்களுக்கு செயற்கை மூளை ஆகிவிடும். செயற்கையான ஒரு மூளையை, மனித மூளையை உருவாக்குவதன் மூலமாக அந்த உடல், அதாவது இது மருத்துவத்துறைக்கு தான் முதல்ல அவங்க பயன்படுத்த முயற்சி பண்ணுறாங்க, பரிசோதனை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதே முறை, இதே நடைமுறை தீவிரவாதிகளை அழிப்பதற்கும், தீவிரவாதத்தை வேறறுப்பதற்கும், தீமைகளை வெறுப்பதற்கும், அப்படியே வருவோம், தீமைகளை, மனித குல தீமைகளை வேறறுப்பதற்கும் எல்லையில் சிப் பொருத்தப்பட்ட இயந்திர மனிதர்கள் இராணுவ வீரர்களாக நிறுத்தப்படுவதற்கும், ஏனென்றால் இராணுவ வீரர்கள் அந்த மனித வளம் ஒரு நாட்டை பாதுகாக்கத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு, அந்த பாதுகாப்பு துறைக்கு மனித வளம் பயன்படுவது நன்மை வைத்துக்கொள்வோம். ஆனால் அவர்கள் உயிர் பலி என்பது யோசித்து பாருங்கள். இராணுவ வீரராக இருந்தாலும் அவருக்கு ஏகப்பட்ட பணச்சலுகைகள் இருக்கிறது, பொருளாதார சலுகைகள் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கிறது, குடும்பமே காப்பாற்றப்படும், அதெல்லாம் இருக்கட்டும். அதனால தான் அவர் தைரியமாக அங்கே நிற்கிறார், தன்னுடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட்ட தைரியத்தில் அவர் நிற்கிறார். ஆனால் அந்த மனிதனுடைய அந்த உயிரிழப்பு என்பது ஒரு உயிராக இருந்தாலும், ஒரு உயிராக இருந்தாலும் சரி, பல உயிர்களாக இருந்தாலும் சரி, யார் பணக்காரனோ இப்போ ஏழையோ, உயிர் ஒன்று தான். இந்த உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்பதால் சிப் பொருத்தப்பட்ட AI தொழில்நுட்பம் கொண்ட இராணுவ வீரர்களை ஏன் நிறுத்தக்கூடாது, ஏன் உருவாக்கக்கூடாது? ஏனென்றால் செயற்கை மூளையை உருவாக்குவதற்கு மருத்துவ உலகம் அல்லது விஞ்ஞான உலகம் தயாராகிவிட்டது என்றால் இராணுவத்திற்கு முதலில் பயன்படுத்தி பார்க்கலாமே. ஒரு சோதனை முயற்சியாக குறைந்தபட்ச ஆபத்துள்ள இடங்கள், அல்ல ஹெவி ரிஸ்க் ஹெவி சென்சிட்டிவ் அது அல்ல, குறைந்தபட்ச ஆபத்துகள் இருக்கக்கூடிய இடங்களில் இவர்களை பணியமர்த்துவதன் மூலமாக இந்த செயற்கை மனிதர்களை, இந்த செயற்கை மூளை கொண்டவர்களை, செயற்கை மின்னணு பொருத்தப்பட்டவர்களை பயன்படுத்துவதன் மூலமாக ai தொழில்நுட்பத்தை நம்ம சர்ச் பண்ணி பார்த்துடலாம். இந்த நடைமுறை சரி வருமானு பார்த்துடலாம். ஸோ செயற்கை இராணுவ வீரர்கள் சாத்தியமா? தொடர்ந்து விவாதிப்போம். அடுத்தடுத்து வீடியோக்கள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.